ஒண்ணு தெரிய மாட்டேங்குது. மாட்டு கவுறாங்களாம்.
அண்ணே போற ஓரமா, அண்ணே ஒரு அண்ணே போற ஓரமா இருங்க. Okay, your time start now. Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பழங்கரை பி ஆர் சோமு நினைவாக வெற்றி அவர்களை வெள்ளையன் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிங்கப்பூர் புகழ் நல்லேந்தல் பாசப்பறவை அஜித் சார்பாக வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற அளவில் போற ஓரம் வந்துருங்களே.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் பதினேழாம் நம்பர் இந்திய ராணுவ வீரர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுபகலும் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தைகளுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பனங்கரை P R P R Somu Servai சிவகங்கை மாவட்டம் பனங்கரை பி ஆர் சோமு நினைவாக வெள்ளி வெற்றி அவர் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிங்கப்பூர் புகழ் நல்லேந்தல் நாடு பாச பறவை அஜித் சார்பாக
வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் பதினேழாம் நம்பர் இந்திய ராணுவ வீரர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள் என்னன்னு உங்களுக்கு என்னன்னே வேணும்? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாளு.
நேர்த்தி கடை எல்லாரும் நிக்கிறீங்களே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்தீரா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
காளையார் கோவில் சொர்ணகாளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் அண்ணே தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்தீர்களே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
பூர ஓரமாகனே.
அண்ணே முன்னாடி எது பண்ணாங்க தெரிய மாட்டேங்குது. அண்ணே தவசகுடி கிராமத்தார்கள் நீங்களே இப்படி வரலாமாண்ணே? அவர் மாட்டுக்கிறதா கிளைம் பண்ணா எங்களுக்கு என்ன தெரியும்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகுதி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்றன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வேறு சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர் சோமு நினைவாக வெற்றி வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிங்கப்பூர் புகழ் நல்லேந்தல் நாடு பாச பறவை அஜித் சார்பாக
வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதடிகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள் உங்களை வரவோசை.
வீரர்களை நோக்க மருந்து
உங்கள் கலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க பார்ப்ப பெண்களின் கலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
ஒரு சத்த நல்ல சீரா சீக்கிரம் வேலை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வர ஓசை
மைசெட்டுக்காரனே கொஞ்சம் சவுண்ட் வைங்க. இன்னும் ரெண்டு மாடு தான் இருக்கு, இப்பயாச்சும் சவுண்ட் வைங்க.
அடுத்த சில நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தவசுகுடி பிரபு சார்பாக கல் கல்யாண பிரபு சார்பாக கொல்லங்குடி வெள்ளி விட்டுட காளியம்மன் துணையோடு வடமாடு புகழ் கண்டுபட்டி நெற்றிகிழத்து நண்பர்களின் அருள்காலை. அந்த காலையினை பெறுவதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர்கள்
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உங்களது கரகோசை காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாட்டை விட்டுருங்க, சேஃபா இறங்கிக்கங்க.
உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீர வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மாடு
மாட்டை விட்டுருங்க, சேஃபா இறங்கிக்கங்க. நடந்து முடிந்த சுற்றில்.